පෙන්වන හරි මාතේ.
முப்பது இலட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருட்களுடன் இரண்டு சந்தேக நபர்களையும் கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். அம்பாறை கல்முனை விசேட அதிரடிப்படையின் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கமைய நீண்ட நாட்களாக ஐஸ் போதைப் பொருட்களை விநியோகம் செய்து வந்த சந்தேக நபர்கள் கல்முனை மாநகரிலுள்ள உல்லாச விடுதியில் வைத்து கடந்த வெள்ளிக்கிழமை மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பிலிருந்து கல்முனைக்கு நீண்ட காலமாக குறித்த போதைப் பொருட்கள் கடத்தி வரப்பட்டுள்ளதுடன் முப்பத்தாறு மற்றும் நாற்பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க கல்முனை, அனுராதபுரம் பகுதிகளைச் சேர்ந்த சந்தேக நபர்கள் இருவரை உல்லாச விடுதியில் வைத்து கைது செய்துள்ளனர். குறித்த போதைப் பொருட்கள் பொலித்தீன் பைகளில் உறையிடப்பட்டு மிக சூட்சுமமாக கடத்தி வரப்பட்டுள்ள நிலையில் கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைப்பற்றியுள்ளனர். மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கல்முனை தலைமையக பொலிஸ் நிலையத்திற்கு சந்தேக நபர்கள் மற்றும் சான்றுப் பொருட்களை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் ஒப்படைக்கவுள்ளனர். கைதான சந்தேக நபர்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
මහත්තයා අර කාට් එක අරන් පෙන්වන හරි මාතේ.
அத்துடன் அம்பாறை மாவட்ட வரலாற்றில் மீட்கப்பட்ட பெருமளவிலான ஐஸ் போதைப் பொருட்கள் இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கது.